இன்றைக்கி நம்ம லிவர் டிசீஸ், அதாவது கல்லீரல் நோயோட ஸ்டேஜஸ் பற்றி பார்க்க போகிறோம். இந்த கல்லீரல் ப்ராப்ளத்தில் வந்து முக்கியமான ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, இந்த கல்லீரலோட ப்ராப்ளத்தோட சிம்டம்ஸ் வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ் போனால் தான் வெளியில் தெரியும். ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ், அதாவது ஆரம்ப நிலையில் கல்லீரல் நோய் இருக்கும்போது அதோட சிம்டம்ஸ் எதுவுமே வெளியில் தெரிகிறது வந்து இல்லை. இதுதான் இதோட ஒரு முக்கியமான ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் இந்த கல்லீரலோடது. ஸோ அதனால் நிறைய பேர் வந்து நம்ம இந்த லிவர் டிசீஸ் கண்டுபிடிக்கும் போதே ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் தான் வந்து இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது ரொம்ப கஷ்டமாக போகுது. ஸோ அதனால் அதோட ஸ்டேஜஸ் என்ன, அதை எப்படி நம்ம வந்து சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். ஸோ லிவர் டிசீஸில் ஒரு முக்கியமான ஸ்டேஜ் என்ன அப்படின்னா லிவர் சிரோசிஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது கல்லீரல் சுருங்கி போகிறது, சுருங்கி போய் அது ஃபங்க்ஷனே பண்ணாமல் இருக்கிறது தான் நம்ம வந்து லிவர் சிரோசிஸ் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இது வந்து லிவர் ப்ராப்ளத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேஜ். ஸோ இதுக்கு முந்தின ஸ்டேஜஸ் வந்து ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ். முந்தின ஸ்டேஜஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அதை வந்து நம்ம காமனாக நம்மளுக்கு தெரிஞ்ச ஃபேட்டி லிவர் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ். இதில் வந்து அந்த லிவரில் போய் வந்து ஃபேட் டெபாசிட் ஆகி இருக்கும், ஆனால் லிவர் வந்து ஃபுல்லாக அஃபெக்ட் ஆகிருக்காது. அது வந்து ஒரு ஸ்டேஜ். அதில் இன்னொரு ஸ்டேஜ் தான் க்ரானிக் ஹெப்படைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதுவும் சிரோசிஸ்க்கு அந்த லிவர் ஃபுல்லாக சுருங்குறதுக்கு முந்தின ஸ்டேஜ் க்ரானிக் ஹெப்படைட்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இந்த ஃபேட்டி லிவர், க்ரானிக் ஹெப்படைட்டிஸ் வர்றதுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று அதிகமாக ட்ரிங்க்ஸ் எடுக்கிறது ஒரு காரணம். அப்புறம் லிவரை அஃபெக்ட் பண்ணக்கூடிய வைரஸ் கிருமிகள், ஹெப்படைட்டிஸ் பி, ஹெப்படைட்டிஸ் சி போன்றவை முக்கியமான காரணங்கள். இது தவிர மரபணு ரிலேட்டடான ப்ராப்ளங்கள் நிறைய இருக்குது. அப்புறம் வாத நீர் சம்மந்தப்பட்ட வியாதிகள், அதாவது ஆட்டோஇம்யூன் டிசீசஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது எல்லாமே இந்த ஃபேட்டி லிவர் அப்புறம் இந்த க்ரானிக் ஹெப்படைட்டிஸ் அப்படிங்கிற ஸ்டேஜஸ் வந்து நம்மளுக்கு வந்து உண்டாக்க முடியும். ஸோ இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது இதை வந்து நம்ம வந்து மெடிசின்ஸால் நல்லா க்யூர் பண்ணுறதுக்கு முடியும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் நம்ம சொன்ன வந்து லிவர் சிரோசிஸ், அதாவது லிவர் கம்ப்ளீட்டாக சுருங்கி பெர்மனண்ட்டாக அஃபெக்ட் ஆகிறது. ஸோ இதுக்கு முந்தின ஸ்டேஜ் வரைக்கும் டெம்பரரியாக லிவர் அஃபெக்ட் ஆகுது. இந்த சிரோசிஸ் அப்படிங்கிற ஸ்டேஜில் வந்து கல்லீரல் வந்து பர்மனண்ட்டாக அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த சிரோசிஸ்குள்ளேயும் ரெண்டு ஸ்டேஜஸ் இருக்குது. ஒன்று வந்து ஏர்லி ஸ்டேஜ், அல்லது வந்து அதை நம்ம எப்படி மெடிக்கலாக எப்படி சொல்கிறோம்னா காம்பன்சேட்டட் லிவர் சிரோசிஸ்ன்னு சொல்கிறோம். இதுலேயுமே வந்து சிம்டம்ஸ் எதுவுமே இருக்காது. அதாவது ஜாண்டிஸ் ரொம்ப இருக்கிறதோ அல்லது வந்து வயிறில் நீர் கோர்க்கிறதோ இந்த மாதிரி எந்த சிம்டம்ஸுமே வந்து வெளியில் தெரியாது. நம்ம பிளட் டெஸ்ட் அல்லது வந்து ஸ்கேன் மூலமாக தான் நம்ம இதை வந்து கண்டுபிடிக்க முடியும். இதற்கான ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம மெடிசன்ஸ் மூலமாக நம்ம வந்து கொடுக்கலாம்.
இதற்கு அடுத்த ஸ்டேஜ் தான் அட்வான்ஸ் லிவர் டிசீஸ். அது வந்து மெடிக்கலாக நம்ம சொல்லணும்னா டீகாம்பன்சேட்டட் சிரோசிஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதில் வந்து என்னென்ன வரும் அப்படின்னா, லிவர் டிசீஸ் பேஷண்ட்ஸ்க்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, வயிறில் நீர் அதிகமாக கோர்க்கிறது, காலில் நீர் வந்து ரொம்ப சேர்றது, அல்லது ஜாண்டஸ் அதிகமாக இருக்கிறது, பிளட் வாமிட்டிங் வர்றது, அல்லது அன்கான்ஷியஸ் ஸ்டேட்டுக்கு போகிறது, இந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப வர ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து லிவர் டிசீஸில் உள்ள லிவர் சிரோசிஸில் உள்ள அட்வான்ஸ் ஸ்டேஜ், அதாவது டீகம்பன்சேட்டட் சிரோசிஸ் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்த அட்வான்ஸ் ஸ்டேஜில் ஒருத்தங்களுக்கு இருக்காங்கன்னா அவங்களுக்கு மெடிசன்ஸும் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும், லிவர் மாற்றுறதுக்கு, அதாவது லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கும் தேவைப்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த அட்வான்ஸ் சிரோசிஸ் போச்சுன்னா வெறும் மெடிசன்ஸ் மட்டும் பத்தாது, லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டே தேவைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த லிவர் டிசீஸை வந்து நம்ம ஆரம்ப ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சி அதற்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அப்படி என்னென்ன டெஸ்ட் பண்ணி இந்த லிவர் டிசீஸை வந்து நம்ம வந்து ஆரம்ப ஸ்டேஜில் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பிளட் டெஸ்ட், லிவருக்கான பிளட் டெஸ்ட்டுகள் இருக்குது. அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன், அதன் மூலமாகவும் எளிதாக நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். லிவருக்கான ஸ்பெஷல் ஸ்கேன் ஃபைப்ரோ ஸ்கேன் அப்படின்னு சொல்லி இருக்குது, அதன் மூலமாகவும் கண்டுபிடிக்க முடியும். எண்டோஸ்கோபி மூலமாகவும் லிவர் ரொம்ப பாதிச்சிருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி டெஸ்ட்டுகள் பண்ணி இந்த லிவர் டிசீஸை வந்து நம்ம ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அதை வந்து மெடிசின்ஸ் கொடுத்து அதை க்யூர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ் அதாவது கண்டுபிடிச்சோம்னா லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு வரைக்கும் தேவைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி என்னென்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னா, லிவர் டிசீஸோட ஏர்லி ஸ்டேஜஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது இருக்குது, க்ரானிக் ஹெப்படைட்டிஸ் அப்படிங்கிற ஸ்டேஜஸ் இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒருத்தங்களுக்கு வந்து நம்ம லிவர் டிசீஸை கண்டுபிடிச்சோம்னா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து க்யூர் பண்ண முடியும். இதற்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து கல்லீரல் ஃபுல்லாக சுருங்கி சிரோசிஸ் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போகுது. இதுலேயும் ஏர்லி ஸ்டேஜில் இருக்கிறப்ப மெடிசன்ஸ் மூலமாக நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு, வயிறில் ஃப்ளூயிட் வந்து சேருது, ஜாண்டிஸ் அதிகமாகுது, அன்கான்ஷியஸ் ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஜுக்கு போனால் லிவர் டிரான்ஸ்பிளான்ட், லிவர் மாற்றுறதுக்கும் தேவை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். Thank you.